மாதிரி பிளவுஸ் வரும், அந்த மாதிரி சாரி வரும். வேறு இரநூத்தம்பது ரூபா தான், டூ ஃபிஃப்டி ருபீஸ். உங்களுக்கு எல்லாமே ரேட் சகயமாக தான் இருக்குது. தீபாவளி ரேட்டே கிடையாது. உங்களுக்கு ரேட்டை வந்து ஆடி மாதிரி போட்டிருக்காங்க. மதுரை சுப்லக்ஷ்மிக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கேட்லாக் ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ வேணா பர்ச்சேஸ் பண்ணலாம். Three sixty five days uniform கிடைக்கும். அப்படி சட்டு சட்டு வரும். அந்த கலர் கேன்சல் ஆகாது. ஆன்லைனில் எல்லா கலர் தான் வரும். உங்களுக்கு தெரியலன்னு கூட நீங்கள் கால் பண்ணி டவுட் கேட்டுக்கலாம். கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, பிரிண்டாக போட்டிருக்காங்க. கலர் சார்ட் பாருங்க எப்படி இருக்கு. கண்டிப்பாக சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு இங்கே ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டில் நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே சூப்பராக இருக்கும் பாருங்க. சூப்பர் டாஸ்ட் இருக்கு, அழகாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பிளவுஸ் வரும். நல்லா சீப் அண்ட் பெஸ்ட் தான். இந்த பாருங்க, நியூ டெஸ்ட் கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ அழகான சார்ட் இருக்கு.
Sri Shubhlakshmi Textiles and Enterprises எங்கே இருக்குன்னா மதுரை, மதுரையில் விளக்குத்தூண், விளக்குத்தூண் ரோட்டில் அப்படியே நாச்சியாஸ் இருக்குங்க. நாச்சியாஸ் தாண்டி ஒரு பத்து கடை தள்ளி வந்தீங்கன்னா ஒரு ரைட் கட் பண்ணணும். ரைட் கட் பண்ணையில் அது வந்து நவபத்கானா ஸ்ட்ரீட். அங்கே வந்து ஏகே அகமது ஷோரூம் வரும். அந்த ஏகே அகமது ஷோரூம் தாண்டி ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் நேராக ஸ்ட்ரைட்டாக அப்படியே பத்து கடை தள்ளி வந்தீங்கன்னா நம்ம Sri Shubhlakshmi Textiles and Enterprises locate ஆயிருக்குங்க.
வணக்கம், நாங்கள் ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் நோபத் கானா ஸ்ட்ரீட்லேருந்து பேசுகிறேன். அந்த பாருங்க, இப்போ நம்ம சுப்லக்ஷ்மி என்டர்பிரைஸுக்கு வரோம். இங்கே வந்து டாப்ஸ் லெகின்ஸ் கிடைக்கும். இந்த செக்ஷனில் டாப்ஸ் லெகின்ஸ் பிளவுஸ் இந்த செக்ஷன் தனியாக இருக்கு. ரெண்டாவது செக்ஷனில் வந்து உங்களுக்கு சாரி செக்ஷன் இருக்கு. இந்த சாரி செக்ஷனில் வந்து இங்கே உள்ள சாரி சாரி செக்ஷன் மட்டும் தான் கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. இங்கே உள்ள சாரி செக்ஷன் இருக்கு. ஒரு பிளவுஸ் செக்ஷன் தனியாக இருக்கும், டாப்ஸ் லெகின்ஸ் செக்ஷன் தனியாக இருக்கும். இங்கே வந்து சாரி செக்ஷனில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கஸ்டமர் நிறையா கன்ஃபியூஸ் ஆகுறாங்க, அதனால தான் உங்களை தீபாவளி ஆஃபர் வீடியோ காமிச்சிட்டு இருக்கேன். இது மாதிரி பாருங்க, சூப்பராக இருக்கும். வேற டூ ஃபிஃப்டி ருபீஸ், வேற இரநூத்தம்பது ரூபா ஐட்டம் பாருங்க, அழகாக இருக்கும் பாருங்க. டூ ஃபிஃப்டியில் இவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது வித் பிளவுஸோட செட் இரநூத்தம்பது ரூபா. இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி பிளவுஸ் வரும், அந்த மாதிரி சாரி வரும். வேற இரநூத்தம்பது ரூபா தான், டூ ஃபிஃப்டி ருபீஸ். ஆறு கலர் மேட்சிங் இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அப்படி செட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடலாம். உங்களுக்கு மினிமம் ஒரு ஐயாயிரம் கிடைக்கிற மாதிரி வரும். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ஐயாயிரம் கிடைக்கணும். வீடியோ கால் வேணும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பதினஞ்சு ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து வீடியோ காலிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க, சூப்பராக இருக்கும். வித் ப்ளவுஸ் டூ ஃபிஃப்டி.
கடைக்கு நேரில் வந்தால் மூணாயிரம் ரூபாய்க்கு.
கடைக்கு நேரம் வந்து மூவாயிரம் ரூபா கிடைக்கும். ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது, ஓன்லி ஹோல்சேல். அடுத்து பாருங்க, பட்டர்ஃப்ளை சூப்பராக இருக்கும். எஸ்பை சில்கில் பட்டர்ஃப்ளை ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ், அழகாக இருக்கும் பாருங்க. கோல்டன் வேணும் கோல்டன் கிடைக்கும், கலர் வேணும் கலர் கிடைக்கும். வேறு ஐநூற்றம்பது ரூபா ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஸ்பைஸ் சில்க் வேறு ஐநூற்றம்பது ரூபா சூப்பராக இருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ வந்து தீபாவளிக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. வேறு ஐநூற்றி ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு. ரொம்ப சீப்பாக இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட். பாருங்க, கலர் சார்ட் பாருங்க, ஒரு அழகாக இருக்கும். அப்படியே நீங்கள் ஸ்கிரீன் ஷாட் எடுத்து அனுப்பிடலாம். ஒரு ஒரு செட்டாக தான் வரும். ஆன்லைன் எடுத்தால் செட் டு செட் எடுக்கணும். மினிமம் ஐயாயிரம் ரூபா பர்ச்சேஸ் பண்ணணும். அப்படி செட் டு செட் வரும். அந்த கலர் கேன்சல் ஆகாது. ஆன்லைனில் எல்லா கலர் தான் வரும். செட் டு செட் கடைக்கு வந்து ஒரு மூவாயிரம் ரூபா. கடைக்கு வந்தால் நீங்கள் பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம். மினிமம் மூவாயிரம் ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணணும். ரீட்டைல் கிடையாது, ஓன்லி ஹோல்சேல் மட்டும் தான். சில்லர் வியாபாரம் கிடையாது, சில்லர் விற்பனை இல்லை.
சூப்பராக இருக்கு. சேலை பேர் வந்து ஸ்வீட் ஹார்ட், பக்காவாக இருக்கும். எட்நூற்றி ஐம்பது ரூபா தீபாவளி ஸ்பெஷல் எயிட் ஃபிஃப்டி பாருங்க. அழகாக இருக்கும் ஐட்டம் பாருங்க. சூப்பர் டேஸ்ட் இருக்கு. ஐட்டம் நல்லா சூப்பராக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு. இல்லைன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கு பாருங்க. பட்டர்ஃப்ளை இருக்கு. அப்புறம் பாருங்க இந்த மாதிரி ஏழை இருக்கு, சூப்பராக இருக்கும். பட்டர்ஃப்ளை வேணும் எடுக்கலாம், ஏழை வேணும் எடுத்துக்கலாம். சூப்பர் நியூ டேஸ்ட் இருக்கு. இதுல ரெண்டு டிசைன் வருது. நல்லா அழகான ஐட்டம் இருக்கு. எல்லாம் கலர் சார்ட் பாருங்க, சூப்பராக இருக்கு. நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் சார்ட் வரும். இந்த கலர் சார்ட் பாருங்க. அப்படி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்படி செட்டாக எடுத்துக்கலாம். நீங்கள் செட் செட்டாக தான் எடுக்கணும். Online purchase only set to set. இந்த கலர் சார்ட் பாருங்க, நல்லா பக்காவாக இருக்கும். நீங்கள் யாராச்சும் ஒரு ஐயாயிரம் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு நாலஞ்சு டிசைன் நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடலாம். அப்படி ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை மேலே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபுல்லாக வீடியோ பாருங்க, எல்லாமே நியூ டிசைன் தான், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு நிறைய சரக்கு பார்க்கணும், ஒரு இருபதாயிரம் நாற்பதாயிரம் சரக்கு எடுக்கணும்னா நீங்கள் வீடியோ காலில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தீபாவளிக்கு மட்டும் தான் கொஞ்சம் அப்படி இருக்கும், ஏன் ரஷ்ஷாக இருக்கனால வேற ஒன்றும் கிடையாது. மற்ற நேரமாக நம்ம ரன்னிங்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அது பாருங்க சூப்பராக இருக்கும். ஸ்பைஷல் கலர் நல்லா மெயினாக டிசைன் இப்போ போயிட்டு இருக்கு. வேறு ஐநூற்றி ஐம்பது ரூபா தான், ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸில் வந்து நம்ம இப்போ இந்த வருஷம் ஸ்பைஷலுக்கு தான் மெயினாக போயிட்டு இருக்கோம். அதான் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் எடுக்கலாம். ரேட் உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும், கூட எல்லாம் கிடைக்காது. சீப் அண்ட் பெஸ்ட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு ஐநூற்றி ஐம்பது ரூபா டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு. கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு, சூப்பர் சரக்கு இருக்கு பாருங்க. நல்லா அழகழகாக எடுத்துடலாம். வேற ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். வேற ஃபைவ் ஃபிஃப்டியில் ஸ்பைஷலுக்கு இருக்கு. கலர் சார்ட் பாருங்க, ஒரு ஒரு கஸ்டமர் கலர் சார்ட் பாருங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா, இல்லை ஆன்லைன் வியாபாரம் பண்ற ஆள் இருந்தா கண்டிப்பா சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு இங்க ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்ல நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க வந்து எல்லாம் சரக்கு கிடைக்கும். ஆன்லைன் வெரைட்டி என்ன தேவை இருக்கு, சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க, எல்லாம் சரக்கு கிடைக்கும் உங்களுக்கு. ஆன்லைன் என்னென்ன தேவை இருக்கு எல்லாருக்கும் இருக்கு நம்ம கிட்ட. சூ ஃபுல்லாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரா வாங்க. டேஸ்ட் இருக்கு. பனாரசி சில்க் இந்த பிளவுஸ் வரும், அந்த மாதிரி மேட்சிங் கூட சூப்பராக இருக்கும். வேற அறுநூத்தி எண்பது ரூபா, six eighty rupees. Colour chart பாருங்க, நல்லா அழகா இருக்கும். இந்த பிளவுஸ் வரும், அந்த சேலை வரும். அழகழகா ஐட்டம் இருக்கு. நீங்க பாருங்க, இவ்வளோ ஃபேன்சியா இருக்கு பாருங்க. நீங்க சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. கடைக்காரா வீட்டில் வச்சு பிசினஸ் பண்ற ஆளா வந்துட்டு உங்களுக்கு சூப்பரா இருக்கும். நல்லா அழகழகா இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி பிளவுஸ் வரும், நல்லா சீப் அண்ட் பெஸ்ட் தான். இந்த பாருங்க, அழகழகா இருக்கு வித் பிளவுஸ். இது வந்து பிளவுஸ் வரும், இது வந்து சேலை இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம கடையை வந்து உங்களுக்கு ஒரு கஸ்டமர் ஒரு தடவை வந்துட்டாங்க நடத்தி இந்த கடைக்கே போக மாட்டாங்க, இது கேரண்டி சொல்றேன். அவ்வளோ ஃபேன்சி சரக்கு இருக்கு. வேற சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் தான். நீங்க வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க, கடைக்கு விசிட் பண்ணுங்க. தீபாவளி நேரம் வந்து கண்டிப்பா விசிட் பண்ணுங்க, அப்புறம் தான் ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம டெய்லி வீடியோ போட்டுட்டு தான் இருக்கும். நம்ம கடை லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவடை, பிளவுஸ் எல்லா ரகம் இருக்கு. சேலை மட்டும் கிடையாது. சேலை வந்து நைன் ஃப்ளோர் இருக்கு. டாப், லெகின்ஸ், பிளவுஸ் வந்து ஒரு மொத்தம் மூணு ஃப்ளோர் இருக்கு. நீங்க ஒரு பெரிய ஹோல்சேலரா, பெரிய வீட்டுல வச்சு பிசினஸ் பண்ற ஆளா, இல்ல ஆன்லைனா, கண்டிப்பா சுப்புலட்சுமி மதுரை வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இங்க வந்து பாக்குறதுக்கு எந்த காசே கிடையாது. வந்து பர்ச்சேஸ் பண்ணாதான் உங்களுக்கு ஒரு ரேட்டு. சூரத்து மதுரை சேம் ரேட் வந்து பத்து ரூபா இருபது ரூபா வித்தியாசத்துல நீங்க மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணலாம். அதான் சூப்பரா இருக்கும். நீங்க சூரத் போக வேண்டிய தேவையே கிடையாது, இங்கே எடுத்துக்கலாம்.
சூப்பராக இருக்கும். நியூ டேஸ்ட் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. பாட்டு ஃபுல்லாக இருக்கு. அதில் யூனிஃபார்ம் வேணும், யூனிஃபார்ம் கூட கிடைக்கும். நம்ம கடையில் மெயின் வந்து யூனிஃபார்ம் நிறைய வெரைட்டி கிடைக்கும். யூனிஃபார்ம் பர்ச்சேஸ் பண்ற ஆளு கண்டிப்பா சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா ரகம் இந்த டைம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளை இங்கே யூனிஃபார்ம் டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ வேணா பர்ச்சேஸ் பண்ணலாம். Three sixty five days uniform கிடைக்கும். நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். வேற ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அதெல்லாம் நானூற்றம்பது ரூபா அழகா இருக்கும் பாருங்க. கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ ஃபென்சியாக இருக்கு. இந்த பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பர் சார்ட் இருக்கு பாருங்க. இதுல உங்களுக்கு யூனிஃபார்ம் தேவை யூனிஃபார்ம் கூட கிடைக்கல எடுத்துக்கலாம். நம்ம கடை யூனிஃபார்ம் நிறைய கிடைக்கும். பட்டு சேலை, பூனம் சேலை, சாப்பிட்டு போனோம் எல்லாமே யூனிஃபார்ம் கிடைக்கும். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும். நல்லா நியூ டேஸ்ட். சேலை பேர் வந்து பாரதி ஸ்பைஸ் சில்க். சூப்பரா இருக்கும். நானூத்தி இருபது ரூபா தான். ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு கஸ்டமர் வீட்டில் வச்சு பிசினஸ் பண்ற ஆளா, ஒரு கடை வியாபாரம் பண்ற ஆளா, ஒரு ஃபங்க்ஷனா, தமிழ்நாட்டுல என்ன ஃபங்க்ஷன் இந்த மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்ல ரேட் கிடைக்கும். ஒரு கல்யாணம், காத்குத் எல்லாமே இங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். மதுரை சுப்புலட்சுமியில சூப்பரா இருக்கும். வேற நானூத்தி இருபது ரூபா தான். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. சூப்பரா இருக்கும் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. கலர் சார்ட் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சூப்பரா இருக்கும் பாருங்க. சூப்பர் காஸ்ட் இருக்கு, அழகா இருக்கு. வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் முக்கியமா பர்ச்சேஸ் பண்ணலாம். சூப்பரா இருக்கும். நீங்க வந்து செட் செட்டாக தான் வரும். ஆன்லைன்ல எடுக்கிறதா செட் டு செட் தான் வரும். ஃபைவ் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். எதுக்கு மேல நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா வீடியோ கால் பண்ணிக்கலாம். Video call minimum ten to fifteen தௌசண்ட்க்கு எடுக்கிற மாதிரி வரும். சூப்பரா இருக்கும். எட்நூத்தம்பது ரூபா. எவ்வளோ அழகா இருக்கு. Cheap and best. Spice சில்கில் கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். எயிட் ஃபிஃப்டி. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பர் டெஸ்ட் இருக்கு. பார்டர் இருக்கு. நல்லா ஃபேன்சியாக இருக்கு பாருங்க சார். இது பாருங்க சாரீஸ், இது பிளவுஸ். ஸ்பைஸ் சில்க் மெயினாக போயிட்டு இருக்கு. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். இந்த பாருங்க கலர் சார்ட் பாருங்க. இது பிளவுஸ் வரும். எவ்வளோ அழகா இருக்கு. இந்த வருஷம் சாரி மாடல். அத வருஷம் சுப்புலட்சுமிக்கு சூப்பர் ஸ்பைஸ் சில்கில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகழகா நீங்க ரகம் எடுத்துக்கலாம். இங்க சாரி மட்டும் கிடையாது, திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கும். இங்க லெகின்ஸ், டாப், நைட்டி, பாவடை, பிளவுஸ் எல்லா ரகம் வந்து இங்க எடுத்துக்கலாம். ஒரு கடை ஓப்பன் பண்ணோன்னே, ஒரு நியூ பிசினஸ் ஓப்பன் பண்ணோன்னு இங்க சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பக்காவா இங்க சொல்லி கொடுப்பாங்க. உங்க ரேட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தெரியலன்னு கூட நீங்க கால் பண்ணி டவுட் கேட்டுக்கலாம். கண்டிப்பா சூப்பரா இருக்கு. இந்த பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. எட்நூத்தி ஐம்பது ரூபா. சூப்பரா இருக்கும் ஸ்பைஸ் சில்க். அடுத்து பாருங்க சூப்பரா இருக்கும். சிக்ஸ் சிக்ஸ்டி ருபீஸ். எவ்வளோ அழகா இருக்கு, எவ்வளோ ஃபேன்சியா இருக்கு, எவ்வளோ அழகான ஐட்டம் பாருங்க. அறுநூத்தி அறுபது ரூபா. சீப் அண்ட் பெஸ்ட் தான். இந்த வருஷம் தீபாவளி ஸ்பெஷல் இருக்கு. இந்த கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு. இந்த பாருங்க ப்ளூ, இது பிளவுஸ், இது சேலை, அழகா இருக்கு. நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே ரேட் சகாயமாக தான் இருக்கு. தீபாவளி ரேட்டே கிடையாது. உங்களுக்கு ரேட்டை வந்து ஆடி மாதிரி போட்டிருக்காங்க. தீபாவளி கிடையாது. தீபாவளி ரேட் போட்டால் நீங்க பர்ச்சேஸே பண்ண முடியாது. சூப்பரா இருக்கும். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட் தான் போட்டிருக்காங்க. வேற அறுநூத்தி அறுபது ரூபா தான். சீப் அண்ட் பெஸ்ட் டிஸ்கவுண்ட் ரேட்ல போட்டிருக்காங்க. மதுரை சுப்புலட்சுமி ஃபுல்லா ஐட்டம் வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு டிஸ்கவுண்ட் தான். சூப்பரா இருக்கும். Six sixty.
சூப்பர் டேஸ்ட் ஸ்பைஸ் சில்கில் ஃபோர் எயிட்டி ருபீஸ் பக்காவாக இருக்கும். அழகாக இருக்கும் பாருங்க. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட் தான். இந்தா பாருங்க, கலர் சார்ட் பாருங்க. எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலர் சார்ட் இருக்கு. அழகாக எடுத்துக்கலாம். நானூற்றி எண்பது சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகான கலர் சார்ட் இருக்கு. இது பாருங்க, இது பிளவுஸ், இது ஃபுல்லாக மேலே இருக்குது பிளவுஸ், இதில் சேலை பக்கா மேட்சிங் இருக்கு. அந்த பாருங்க, ஃபேன்சியாக இருக்கும் பாருங்க. New taste, new taste, new item. Four eighty, four எயிட்டியில் வந்து நீங்கள் சுப்புலக்ஷ்மியில் விசிட் பண்ணிக்கலாம். கம்மி ப்ரைஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு நாலு எண்பது பக்கா டேஸ்ட் இருக்குது. கலர் சார்ட் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ். எவ்வளோ ஃபேன்சி இருக்குது கலர் சார்ட் பாருங்க, அழகாக இருக்கும் பாருங்க. சூப்பர் சூப்பர் சார்ட் இருக்கு. ஸ்பைஸ் சில்க் மட்டும் தான் இந்த வருஷம். ஓன்லி ஸ்பைஸ் சில்க் மட்டும் தான். ஃபேன்சியாக இருக்கு. நியூ டேஸ்ட் கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ அழகான சார்ட் இருக்கு. வேறு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ். இந்த டிசைன் மெயினாக போயிட்டு இருக்கு. சூப்பராக இருக்கும் பாருங்க. கலர் சார்ட் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த கலர் எடுக்கிறதுக்கே கஸ்டமர் வருவாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு கலர் பார்த்தீங்களா. ஆல் கலர் நீங்கள் செட்டை செட்டாக எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கு. பெரிய ஹோல்சேலர் இருந்தால் கண்டிப்பாக சுப்புலக்ஷ்மி விசிட் பண்ணுங்க. சூப்பராக சார்ட் இருக்கும். சூரத் மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே நல்ல அழகான ஐட்டம் இருக்கு. ஃபுல் ஸ்டாக் இருக்கு. எவ்வளோ எடுத்துக்கலாம். எயிட் டுவெண்ட்டி, எட்நூத்தி இருபது ரூபா. அதெல்லாம் சேலை ஃபுல்லாக டைமண்ட், புர்கா டைமண்ட் பக்காவாக இருக்கும். இல்லை கல்ல வெளியே போகாது. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட் இருக்கு. அழகான டேஸ்ட் சூப்பராக இருக்கும் பாருங்க. அழகழகு கலர் இருக்கு, அழகழகு மாடல் இருக்கு. சூப்பர் டேஸ்ட் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்க. கலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளவுஸு, இது சேலை ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட் பிளவுஸாக இப்போ இந்த வருஷம் போயிட்டு இருக்கு. துணி பெஸ்ட்டாக இருக்கு. நியூ டேஸ்ட் இருக்கு. பிராண்ட் இருக்கு. ஓன்லி பிராண்டு சரக்கு மட்டும் தான் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் அழகழகாக கலர் சார்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. எவ்வளோ ஃபேன்சி கலர் சார்ட் இருக்கு. கலர் பார்த்தீங்களா, சூப்பர் டேஸ்ட் இருக்கு. எல்லாம் ஆர்டர் போட்டிருக்காங்க. அதில் ஆர்டர் சொல்லி நாங்கள் கலர் மேட்சிங் வாங்குறோம். சூப்பராக இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட் எட்நூற்றி இருபது ரூபா. இப்போ ஒரு ஐட்டம் நம்ம வந்து ஒரு ஆஃபரில் போட்டிருக்கோம். எஸ்என்டி கேட்லாக், எஸ்என்டி ஸ்ரீஜி அந்த மாதிரி ஃபேன்சி டேஸ்ட் போட்டிருக்கோம். வேற ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அந்த மாதிரி சரக்கு நீங்கள் வந்து மதுரை சுப்புலக்ஷ்மிக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்களா, ஃபுல்லாக கேட்லாக் ஆஃபர் போட்டிருக்காங்க. வேற ஃபோர் ஃபிஃப்டி, நானூற்றம்பது நிறைய இருக்கு. இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும். ஸ்ரீஜி கேட்லாக் போட்டிருக்காங்க இந்த வருஷம் ஸ்பெஷல் பூனத்தில். வேற ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் பாருங்க. கலர் சார்ட் பாருங்க. நீங்க கலரை பார்த்தா அழகா இருக்கும் பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு. எஸ்என்டி கேட்லாக் அந்த ரேட்டுக்கே கிடைக்காது உங்களுக்கு எங்கே போனாலும். அல்ல கலர் சார்ட் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஃபோர் ஃபிஃப்டி, ஃபைவ் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சில் இருக்கு. அழகழகு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் பாருங்க. நல்லா சூப்பர் சூப்பர் டேஸ்ட் போட்டிருக்காங்க பாருங்க. நல்லா அழகா இருக்கு. இது ஐநூறுரூவா. நல்லா அழகழகு டேஸ்ட் இருக்கு. இந்த பாருங்க, நல்லா சூப்பர் கலர் சார்ட் இருக்கு. சூப்பராக இருக்கும். ஃபோர் ஃபிஃப்டி, ஃபைவ் ஹண்ட்ரட் சூப்பராக இருக்கும். போட்டு விடு, அழகழகு கலர் சார்ட் எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் கலர் பாருங்க.
அந்த பாருங்க, வேற ஐநூற்றி இருபது ரூபா. நல்லா கட்டு கட்டாக இருக்கு. நல்லா ஆஃபரில் போட்டிருக்காங்க, தீபாவளி ஆஃபர் பார்த்தீங்களா? சூப்பர் கலர் சார்ட் இருக்கு பாருங்க. அழகு அழகு போட்டிருக்காங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க. கலர் சார்ட் பாருங்க எப்படி இருக்கு. சூப்பர் நியூ டேஸ்ட் இருக்கு. சூப்பர் சூப்பர் எடுக்கலாம் பாருங்க. கட் டு கட் இது four fifty to five hundred ரேஞ்சில் கேட்லாக் வந்து உங்களுக்கு மிக்ஸில் போட்டுட்டு இருக்காங்க. ஷர்ட் டு ஷர்ட் இந்த பாருங்க, சூப்பர் கலர் சார்ட் இருக்கு. தீபாவளி ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்காங்க. மதுரை சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. நல்லா வீடியோவில் கடைசியில் வந்துட்டோம். சூப்பர் சூப்பர் சார்ட் இருக்கு, வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இங்கே பூனம் சேலை, பட்டு சேலை, சாரீஸ்ல எல்லாம் அழகாக கிடைக்கும். ஆல் வெரைட்டி கிடைக்கும். சூப்பராக இருக்கும். வாங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. வணக்கம்.